வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் வறுவல் பண்ணியிருக்கேன். சுவையான இந்த சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சிக்கன் வேகிறதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் வறுவலுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, 1/4 இன்ச்சுக்கு கல்பாசி, 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 7 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அன்னாசி பூவில் ஒரு இதழ் எடுத்திருக்கேன், 1 இன்ச்சு பட்டை எடுத்திருக்கேன். இதெல்லாத்தையும் வறுத்துக்கணும். சீரகம், கருவேப்பிலை, சோம்பு மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் வறுத்துக்கலாம். இது வறுப்படுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறமா சீரகம், சோம்பு, கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறிட்டுருக்கட்டும். இப்போது வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சுருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை அரைச்சிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்ச மசாலாவில் 1 ஸ்பூன் அளவுக்கு மீதி ஆயிடுச்சு. காரம் அதிகமாக வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.